ஜீவாவும் அனன்யாவும் கோவிலுக்கு உள்ளே செல்ல நினைக்க அப்பொழுது அங்கு வாசலில் இருந்த பெண்மணியோ, என்ன தம்பி அர்ச்சனை கூட வாங்காம போறீங்க என்று கேட்க அவர்கள் அருகில் வந்தவன், சரி கொடுங்க என்று அதை வாங்கி அனன்யாவின் கையில் கொடுத்துவிட்டு மீண்டும் கோவிலுக்கு செல்ல போக அவர்களை தடுத்து நிறுத்தி, என்ன தம்பி கோயிலுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, இந்த புள்ள தலையில ஒரு முழம் பூ கூட இல்லையே, பூ வாங்கி உன் கையால வச்சு விடுப்பா, அந்த பிள்ளைக்கும் ஆசை இருக்குமில்ல, வயசு புள்ள கோயிலுக்குள்ள இப்படி பூ இல்லாம போலாமா என்றவர் பூவை விற்பதற்காக என்னென்னவோ பேசிக்கொண்டே போக ஜீவாவும் அனன்யாவை பார்த்து வாங்கவா என்று கேட்க அவளும் வெட்கப்பட்டு கொண்டே சரி என்று தலையாட்டினாள். சரி பூ கொடுங்க என்றதும், எவ்வளவு தம்பி வேணும்? அனன்யா உனக்கு எவ்வளவு பூ வேணும்? அக்கா எனக்கு அதெல்லாம் தெரியாது, ரொம்ப வெயிட்டா வைக்க முடியாது, அதுக்கு தகுந்த மாதிரி கொடுங்க. சரி கண்ணு, அப்ப 2 முழம் தாரேன் என்று பூவை எடுத்து கட் செய்து அவள் கையில் கொடுக்கவும் ஹேர்பின் இத எப்படி வைக்கிறது என்று முடிக்க, இந்த கண்ணு ஹேர்பின்னு என்று அவள் கையில் கொடுக்க அவளுக்கோ தலையில் பூவை எப்படி வைக்கிறது என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்துக் கொண்டிருந்தாள். அதே நேரம் அந்த கடைக்கார பெண்மணியும், என்ன தம்பி நீ வாங்கி வச்சு விடுங்க, அப்பதான் அந்த பொண்ணுக்கும் மனசுக்கு நிறைவா இருக்கும் என்றதும் ஜீவாவிற்கு உள்ளுக்குள் உதறல் எடுத்தது. இதுவரை அவன் செய்யாத ஒரு வேலை திடீரென்று இப்படி பப்ளிக் பிளேஸில் நின்று கொண்டு அவள் தலையில் பூவை வைக்க சொன்னால் அவனும் பாவம் என்னதான் பண்ணுவான். அவன் கையெல்லாம் ஜில்லென்று ஆகி வியர்க்க ஆரம்பித்தது. மெதுவாக அவனை திரும்பி பார்த்தவள், சரி ஜீவா நீயே வச்சுவிடு என்று அவன் கையில் கொடுத்துவிட்டு திரும்பி நிற்க அவன் இதயம் அவனுடைய சட்டையையும் தாண்டி வெளியே வந்து குதித்துவிடும் அளவுக்கு துடித்துக் கொண்டிருந்தது. பின்பு நீண்ட மூச்சை இழுத்து விட்டவன் மனதை சமன்படுத்திக் கொண்டு மெதுவாக அவள் தலையில் பூ வைக்க அவளுக்குமே அந்த உணர்ச்சி மிகவும் பிடித்திருந்தது. அவனும் தன் அவளுக்கு உரிமையாகவும் பாசமாகவும் பூவை வைத்து விட்டான். அந்த கடைக்கார பெண்ணோ அவர்கள் இருவருக்கும் திருஷ்டி கழித்து, நல்லா இருக்கணும், இதே மாதிரியே என்னைக்கும் சந்தோஷமா இருக்கணும் என்று கூறியதும் சரி என்று அங்கிருந்து கிளம்ப நினைத்தவர்கள் அந்த கடையிலேயே தங்களது செருப்பை கழட்டி விட்டுவிட்டு அவளை கைப்பிடித்து அழைத்து கொண்டு கோவிலுக்குள் சென்றான். இருவரும் கோவிலுக்குள் கால் எடுத்து வைத்ததும் கோவில் பிரகாரத்தில் இருந்து கேட்ட மணியோசையில் இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டு தங்கள் கைகளை இறுக்கமாக கோர்த்து கோவிலுக்குள் நுழைந்தனர். ஜீவாவிற்கு அவனுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறியதை போன்ற ஒரு மகிழ்ச்சி கிடைத்தது. ஏனென்றால் அனன்யாவை முதன் முதலில் பார்த்ததிலிருந்து அவனுக்கு இப்படியெல்லாம் ஆசை மனதுக்குள் தோன்றிக் கொண்டேதான் இருந்தது.
ஆனால் அவளிடம் பழகும் பொழுது அவள் மிகவும் கோபமாக இருந்ததால் அதனால் இதற்கெல்லாம் வாய்ப்பில்லையோ, தன்னுடைய முதல் காதல் தோல்வியில்தான் முடியுமோ என்றெல்லாம் அவன் மிகவும் வருத்தத்தில் இருந்தான். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் தன் காதல் கைகூடும் என்று எதிர்பார்க்காததனால் அவனால் இந்த ஆனந்த அதிர்ச்சியை அப்பொழுது உடனே ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இருந்தாலும் அவள் இந்த நிமிடம் தன்னுடன் இருக்கிறாள், தன்னவள் என்ற உரிமையே அவன் மனம் முழுக்க நிறைந்திருந்தது. மகிழ்ச்சியாக கோவிலுக்குள் சென்றவர்கள் அர்ச்சனை கூடையை ஐயரிடம் கொடுக்க அவரோ, யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும் என்றதும் இருவரும் திருத்திருவென்று முழித்தனர். அப்பொழுது ஜீவாவோ, நீங்க சாமி பேருக்கு பண்ணிடுங்க என்று கூறவும் சரி என்று அவரும் உள்ளே சென்று பூஜைக்கான வேலையை தொடங்கினார். அதே நேரம் ஜீவாவை பார்த்து அனன்யா, எதுக்கு இதெல்லாம் கேக்குறாங்க ஜீவா? சொல்றேன், நீ ஃபர்ஸ்ட் சாமி கும்பிடு என்று கூறவும் அவள் அவன் எப்படி சாமி கும்பிடுகிறான் என்று பார்த்து கொண்டே நின்று அவளும் அதே போல கண்ணை மூடி கையெடுத்து கும்பிட்டாள். பின்பு ஐயர் வந்து அவர்களை கூப்பிட கண்ணை முடித்தவர்கள் தீபாராதனையை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொண்டவர்கள் அவர் கொடுத்த திருநீரையும் வாங்கி கொண்டனர். ஐயர் அர்ச்சனை கூடையை கொடுக்க அனன்யாவை பார்த்தவன், அதை வாங்கிக்கோ என்றான். அவளும் அமைதியாக வாங்கி கொண்டு வர அவளை அழைத்து கொண்டு கோவில் பிரகாரத்தை சுற்றலாம் என்று வந்தவன் மெதுவாக அவன் கையில் இருந்த திருநீரை எடுத்து அவள் நெற்றியில் வைத்துவிட்டு அது அவள் கண்ணில் விழாதபடி ஊதிவிட்டான். அந்த உணர்வுகள் அனன்யாவுக்கு மிகவும் பிடித்திருந்தது. காதல் என்றால் இப்படித்தான் இருக்குமோ என்று அவள் இப்பொழுதுதான் அனுபவித்து பார்க்கிறாள். இந்த எல்லையில்லாத மகிழ்ச்சியை நினைப்பவளுக்கு உடல் எல்லாம் பூரிக்க ஆரம்பித்தது. உடனே அவனோ, ஏண்டி இப்படியே நிக்கிற? உனக்கு நான் வச்சு விட்டேன்ல, அதே மாதிரி நீ எனக்கு வச்சு விடணும்ல, பேசாட்டிக்கு நிக்கிற என்று கேட்க, நான் வச்சு விடவா ஜீவா? அதைத்தானே இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ வச்சாதான் நான் வச்சுக்குவேன், இல்லைனா நான் வைக்கவே மாட்டேன் என்று கையை கட்டிக்கொண்டு சிறுபிள்ளைத்தனமாக நடந்து கொள்பவனை பார்த்தவளுக்கு சிரிப்புதான் வந்தது. ஜீவா, சில டைம் நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது சின்ன குழந்தைங்க சேட்டை பண்ற மாதிரியே இருக்குதுடா. ஆமா, நான் சின்ன பையன்தான், என்ன இப்போ? சரி சரி திரும்பு என்றவள் அவன் வைத்து விட்டது போலவே அழகாக திருநீரை வைத்து மெல்ல தன் கீழ்கால் கட்டவிரலை தரையில் ஊன்றி எக்கி அவன் செய்தது போலவே அவளுடைய கைகளை அவன் முகத்துக்கு நேர் வைத்து மெதுவாக ஊதிவிட்டாள். அவளுடைய மூச்சுக்காற்று தன்மேல் பட்டவுடன் அவனுடைய உடல் எல்லாம் சிலிர்த்து அடங்கியது. மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தவன், அனன்யா, இதெல்லாம் நம்ம ரெண்டு பேர் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலடி. எங்க என்னோட முதல் காதல் தோல்வியில முடிஞ்சிடுமோன்னு நினைச்சேன் தெரியுமா?
என்ன ஜீவா அப்படியா நினைச்ச? ஆமா, நீ பேசின பேச்சு அப்படி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உன்னை பார்த்த அன்னைக்கு கொஞ்சமா என்ன வச்சு செஞ்ச. கார்ல எவ்வளவு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்த, எனக்கு அப்பவே புஸ்ஸுன்னு போயிடுச்சு தெரியுமா? பின்ன என்னடா பண்ண சொல்ற? நானே ஆதி என்ன கண்டுக்கலன்னு கடுப்புல இருந்தேன். அந்த நேரம் பார்த்து நீ சும்மா நோய் நோயின்னா. சரி சரி, இதுக்கப்புறம் தாதி பத்தி நீ ஒண்ணுமே பேச தேவையில்லை. பாருடா பொசசிவ்னஸா? ஆமா, என் பொண்டாட்டி என்னை பத்தி மட்டும்தான் பேசணும், வேற யார பத்தியும் பேசுறது எனக்கு பிடிக்காது. சரிவா என்றவன் அவளை அழைத்து கொண்டு கோவில் பிரகாரத்தை சுற்றி வந்துவிட்டு ஒரு இடத்தை பார்த்து அமரப்போக, ஜீவா என்ன பண்ற? கோயிலுக்கு வந்தா கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போகணும்டி, உடனே போக கூடாது. ஓ அப்படியா? ஆனா இந்த இடம் கொஞ்சம் டர்ட்டியா இருக்க மாதிரி இருக்கே. அப்படியெல்லாம் இல்லையே, சுத்தமா தான் இருக்கு, நீ உக்காரு என்றான். ஷியோரா? உக்காரடி, ரொம்ப சீன் போடாத. அடப்பாவி என்றவள் மெதுவாக அவன் அருகில் அமர்ந்து கொள்ள அவளை ஒட்டி நெருக்கமாக நகர்ந்து அமர்ந்து கொண்டவன், எதுக்கு அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் உட்காந்த? நீ தான் சொன்ன இது கோயில்னு, அப்ப கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணணும்ல. அதெல்லாம் சரி, அதுக்காக பக்கத்துல கூட உட்காரக்கூடாதுன்னு எதுவும் இல்லை என்று சிரித்து கொண்டே கூறினான். அதே நேரம் அங்கு கோவிலுக்கு வந்திருப்பவர்களை எல்லாம் சிறிது நேரம் அமைதியாக பார்த்து கொண்டிருந்த அனன்யாவிற்கு அங்கிருந்து நிறைய ஜோடிகளை பார்க்க ஆசையாக இருந்தது. அவர்கள் இருவரும் எவ்வளவு அந்யோன்யமாகவும் சந்தோஷமாகவும் கோவிலுக்கு வந்து ஒரு இடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தவளுக்கு தனக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற ஆசை வந்தது. அதை புரிந்து கொண்ட ஜீவாவோ மெதுவாக அவள் கையை பிடித்தவன், நீ கவலையே படாதடி, நமக்கும் இவங்கள மாதிரியே கல்யாணம் ஆகும், நம்மளும் ஜோடியா இந்த மாதிரி கோயில்ல வந்து சந்தோஷமா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாம், சரியா? இதெல்லாம் நடக்குமாடா எங்க அப்பா அம்மா என்று இழுக்க, உங்க அப்பா அம்மாவை சமாளிக்கிறதெல்லாம் ஒரு விஷயமா? நீ பேசுறத வச்சு பார்க்கும்போது அவங்க உனக்கு எப்படா கல்யாணம் ஆகும்னு தான் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த சமயத்துல போய் நான் என்ன லவ் பண்றேன்னு நீ சொன்னா அவங்க கண்டிப்பா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதையும் மீறி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் பாத்துக்கிறேன். இல்லடா, எனக்கு அப்படி தோணல. பின்ன வேற எப்படி தோணுது? அவங்க கண்டிப்பா இந்தியா மாப்பிள்ளைக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க யூஎஸ்ல தான் கல்யாணம் பண்ணணும்னு ஏற்கனவே ரொம்ப தடவை சொல்லியிருக்காங்க. சரி, நம்மளோட கல்யாணத்தையும் யூஎஸ்லேயே பண்ணிக்கலாம். நான் சொல்றது உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன் ஜீவா. அந்த ஊர் சிட்டிசனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவங்க டிசைட் பண்ணி வச்சிருக்காங்க என்றதும் ஒரு நிமிடம் அவனுக்கு பக் என்று ஆகிவிட்டது.
என்னடி நீ இப்படி எல்லாம் சொல்ற என்று கண்கள் விரிய கேட்டவனை காதலோடு பார்த்தவளுக்கு தன் இதழில் லேசான புன்னகை வந்து எட்டி பார்த்தது. நிஜமாவாடி? ஆமாண்டா, அதனாலதான் நம்ம கல்யாணம் பண்ணணும்னு போதே எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குது. சரி விடு, இப்பதானே லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு நாள் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள கல்யாணம் பத்தின டென்ஷன் எல்லாம் வேண்டாம். நீ ஃப்ரீயா இரு, உனக்கு அவ்வளோ பயமா இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம், சரியா என்றதும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. பட்டென்று அவனை திரும்பி பார்த்தவள், என்னடா சொல்ற, இங்க நமக்கு யார் இருக்காங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்றதுக்கு? அடி பாவி, எனக்கு என்ன இங்க யாரும் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? உனக்கு நிறைய பேரு தெரியும் தான், ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்கு உங்க வீட்டுல ஒத்துக்கணும் இல்ல? எங்க வீட்டுல நான் பேசுறேன், கண்டிப்பா அப்பா அம்மா நான் சொன்னா கேட்பாங்க. சரி அப்படின்னா ஒண்ணு செய்யலாம், ஃபர்ஸ்ட் நீ உங்க வீட்டுல பேசி சம்மதம் வாங்கு. உன் சைடு கிளியர் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நான் எங்க வீட்டுல பேசுறேன், சரியா? அதையும் மீறி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்றது என்று அப்பாவியாக கேட்டவளை பார்த்தவன், அதையும் மீறி பிரச்சனை வந்துச்சுன்னா நான் யார பத்தியும் கவலைப்பட மாட்டேன். எனக்கு நீ தான் முக்கியம். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்ப நம்ம எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடுவேன். நிஜமா தான் சொல்றியாடா? அதுக்கப்புறம் உங்க வீட்டுல சொல்றாங்க அப்படி இப்படின்னு என்னை விட்டுற மாட்டே தானே? ஏன்னா காதல் மேல ஒரு நம்பிக்கையே இல்லாம தான் இருந்தேன். இப்பதான் உன்னால அந்த காதலியே முழுசா உணர ஆரம்பிச்சிருக்கேன். இந்த டைம்ல என்னால ஒரு நம்பிக்கை துரோகத்தை ஏத்துக்க முடியாது. Ananya, please just stop it. கோயில உட்காந்து இப்படியெல்லாம் பேசாத. நிச்சயமா அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. என் உயிரே போனாலும் நான் உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், நீ கவலையே படாத. வாய மூடு ஜீவா. நீ மட்டும் கோவில்ல உட்காந்து இப்படியெல்லாம் பேசலாமா? எனக்கு ரொம்ப ஹர்ட் ஆகுதுடா நீ பேசுறது. பாருடா, எப்போ இருந்து இந்த மாதிரி எல்லாம் நீ யோசிக்க ஆரம்பிச்ச? ஆமா, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு ஆயிடுச்சு, இந்த ஊர்ல தான் இருக்க போறோம்னு ஆயிடுச்சு. பின்ன அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணும்ல. அடடா, நீ சொல்றதெல்லாம் கேட்க கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? சரி ஜீவா, போலாமா? போலாம். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமே. சொல்லுடா, என்ன விஷயம்? நான் ஒரு விஷயம் சொல்லுவேன், ஆனா நீ கோவப்படக்கூடாது. நீ ஏன் என்ன கோவப்படுத்துற மாதிரி சொல்ற? பாத்தியா பாத்தியா, நான் இன்னும் பேசவே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நீ கோவப்படுற. சரி சொல்லு, என்ன விஷயம்? வைஷு இன்னைக்கு காலையில ஃபோன் பண்ணியிருந்தா. சரி, எல்லாரும் சேர்ந்து ஈசிஆர்ல இருக்க ஒரு பீச் ரெசார்ட்டுக்கு பிக்னிக் மாதிரி போறாங்களாம். ஓகே, அதுக்கு என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தா என்றதும் அவளுடைய முகமே தொங்கி போனது. அவன் மட்டும் எங்கே தன்னை விட்டுவிட்டு சென்று விடுவானோ என்று அவள் முகம் வாடுவதை பார்த்தவனுக்கு உள்ளுக்குள் ஒரு நொடி சந்தோஷம் வந்தாலும் அதை மறைத்து கொண்டு, எதுக்குடி உன் மூஞ்சி இப்படி வச்சிருக்க?
அதுக்கு நீ என்ன சொன்ன? நான் சொல்றதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் மூஞ்சி எப்படி வச்சிருக்க அதை சொல்லு. அதை விடுடா, அவ சொன்னதுக்கு நீ என்ன சொன்ன? நான் உண்மையை சொன்னேன். என்ன உண்மை என்று கேட்க, நீயும் நானும் லவ் பண்ற உண்மை, ஹோட்டல்ல பிரச்சனை நடந்தது, இப்போ நீ ஏன் வீட்டுல தங்கி இருக்கிறது எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அடப்பாவி என்று ஆச்சரியத்தில் கண்கள் விரிய அதுக்கு வைஷு என்ன சொன்னான்? கண்டிப்பா நம்ம லவ் அவ அக்செப்ட் பண்ணிருக்க மாட்டாள்ல. சச்ச, இங்குதான் நீ வைஷுவை ரொம்ப தப்பா புரிஞ்சிருக்க. அவ எப்பவுமே என்னோட நல்லதை மட்டும் தான் நினைப்பா. நான் ஆசைப்படுறேன்னா என்னோட விருப்பம் தான் அவளுக்கு முக்கியம். அதனால உன்னையும் சேர்த்து தான் இன்வைட் பண்ணிருக்கா. நோ ஜீவா, அங்க ஆதி வருவான். வந்தா என்ன, ஆதி அவர் பொண்டாட்டி கூட இருக்க போறாரு, நீ உன் புருஷன் கூட இருக்க போற. என்ன புருஷனா? நான் தாண்டி, வேற யாரு? அது தெரியுது. திடீர்னு இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு ஒரு மாதிரி பதட்டம் ஆகுது இல்ல? உன் பதட்டத்தை குறைக்கிறதுக்கு நான் ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணட்டுமா என்றதும் வீட்டில் அவன் கொடுத்த இதழ் முத்தம் ஞாபகத்திற்கு வந்தது. உடனே அவள் முகமெல்லாம் குப்பென்று சிவந்து போக, இல்ல நானே நார்மல் ஆயிக்குவேன், நீ ஒன்னும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ண தேவையில்லை. ஏண்டி இப்படி பயந்து நடுங்குற? உன் ட்ரீட்மெண்ட் எவ்வளவு மோசமா இருக்கும்னு எனக்கு தெரியும். அவ்வளோ மோசமா இருந்துச்சு. பின்ன ஒரு பொண்ணு மயங்கி விடுற அளவுக்கா ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க? அது ஃபர்ஸ்ட் டைம் இல்லையா, கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன், அவ்வளவுதான். இனிமே பார்த்து கவனமா இருக்கேன் சரியா? ஆனாலும் நீ ஒரு முத்தத்துக்கே தாங்க மாட்டடி, இப்படி புசுக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துட்ட. இன்னும் எவ்வளவு விஷயம் இருக்கு தெரியுமா? ஜீவா, கோயில் உட்காந்துட்டு என்ன பேச்சு பேசுற? சரி சரி, இதுக்கு மேல உன்கிட்ட நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்குது. அதை நம்ம வெளியில பைக்ல போகும்போது பேசிக்கலாம். இப்போ நாளைக்கு காலையில பிக்னிக்கு கிளம்பணும். உனக்கு எனக்கும் தேவையான திங்ஸை மட்டும் நைட் எடுத்து வச்சுட்டே படுத்துடலாம். ஜீவா, கண்டிப்பா போய் தான் ஆகணுமா? எனக்கு கஷ்டமா இருக்குதுடா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன் கூட நான் தான் இருக்கேன்ல, நீ தைரியமா இரு, எதை பத்தியும் கவலைப்படாத. சரி ஜீவா, நீ இருக்கும்போது எனக்கு என்ன பிரச்சனை, நம்ம போலாம். பட் எனக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா என்னை உடனே அங்கிருந்து கூட்டிட்டு வந்துருவியாடா? கண்டிப்பாடி, உனக்கு பிடிக்காத இடத்துல உன்னை நிக்க வச்சு கஷ்டப்படுத்த மாட்டேன். நீ என்ன தாராளமா நம்பி வரலாம். Thanks Jeeva, thank you so much என்றதும் அவளை பார்த்து சிரித்தவன் எழுந்து நின்று அவளுக்கு கை கொடுத்து தூக்கிவிட்டு அவளை அழைத்து கொண்டு வெளியே வந்து தங்களது பைக்கை எடுத்துக்கொண்டு புறப்பட்டனர். அப்புறம் அனன்யா, வேற எங்க போலாம்? இப்போ டைம் 7:30 ஆகுது. நம்ம போகும்போதே டின்னரை முடிச்சுட்டே போயிடலாமா?
ஏண்டி மத்தியானம் நான் சமைச்ச சாப்பாடு அவ்வளோ கேவலமா இருந்துச்சு? அப்படியெல்லாம் இல்லை, சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுடா. அப்புறம் ஏன் நைட்டு டின்னர் வெளியில சாப்பிடணும்னு நினைக்கிற? உன் கூட சேர்ந்து இப்படியெல்லாம் வெளியில போகணும்னு எனக்கு ஆசையா இருக்குது இல்ல. ஓ அப்படி சொல்றியா? சரி ஓகே, அப்படின்னா ஒரு லாங் டிரைவ் மாதிரி போயிட்டு திரும்பி வர்றப்போ இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல நம்ம சாப்பிட்டுட்டு திரும்ப நைட்டு வீட்டுக்கு வந்துடலாம். ஓகே தானே? ஓகேடா, டபுள் ஓகே என்று சந்தோஷமாக கூறியவளை பார்த்தவனுக்கு மனம் முழுவதும் நிறைவாக இருந்தது. பின்பு அவளை அழைத்து கொண்டு நீண்ட தூரம் பைக்கில் செல்ல அவளோ அவனை பின்னால் இருந்து இறுக்கமாக அணைத்து கொண்டு வர இந்த நிமிடம் அவனுக்கு காற்றில் பறப்பது போல இருந்தது. நீண்ட தூரம் சென்றவர்கள் மீண்டும் திரும்பி ரிட்டர்ன் வரும் வழியில் ஒரு ரெஸ்டாரண்டை பார்த்து நிறுத்தி அவளுக்கு பிடித்தமான உணவு வகைகளை எல்லாம் கேட்டு அவளுக்கு வாங்கி கொடுத்து இருவரும் சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டு வீட்டிற்கு புறப்பட்டனர். அதே நேரம் கார்த்தியின் வீட்டில் அனைவரும் சாப்பிட்டு விட்டு உறங்குவதற்காக தங்களது அறைக்கு செல்லும் பொழுது, கார்த்தி நாளைக்கு காலையில கிளம்பணும்டா, ரெண்டு பேரும் அவங்க உங்களோட திங்ஸை எடுத்து வச்சுக்கோங்க என்று அவனுடைய அம்மா கூறவும், சரிம்மா நீங்களும் உங்களோட திங்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அப்புறம் கொஞ்சம் மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா என்று கூறியவர் தங்களது அறைக்கு சென்று விட கார்த்தியோ அணுவை தேடினான். அப்பொழுது கிச்சனிலிருந்து சத்தம் வர மெதுவாக கிச்சனுக்குள் நுழைந்து பார்க்க அங்கே அணுவோ அனைத்தையும் எடுத்து வைத்து ஏற கட்டி கொண்டிருந்தாள். அங்கேயே ஒரு ஓரமாக சாய்ந்து கொண்டு கைகளை கட்டியபடியே அவளை ரசித்துக் கொண்டிருந்தான். திடீரென்று ஏதோ ஒரு உள்ளுணர்வு தோன்ற மெதுவாக அவள் அவனை திரும்பி பார்க்க அதே நேரம் பட்டென்று பின்னால் இருந்து அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். கார்த்தி என்ன பண்ற? கிச்சன்ல நின்னுட்டு அத்தை வரப்போறாங்க, அவங்கெல்லாம் ரூமுக்கு போயாச்சடி, ஏண்டி என்ன இப்படி இம்சை பண்ற? நான் என்னடா பண்ண? நீ இப்ப ரூமுக்கு வரப்போறியா இல்லையா? இதோ முடிஞ்சிடுச்சு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன், கிளம்ப வேண்டியதுதான் என்று கூறவும் அவள் தாடையில் முகத்தை புதைத்திருந்தவனுக்கு அவளது மல்லிகை வாசம் தன்னுடைய நாசியில் ஏற அவன் உடல் விரைப்பது அவனுக்கு நன்றாகவே தெரிந்தது. அவன் உடல் இறுகுவதை அவளாலும் உணர முடிந்தது. இவ்வளவு நாளில் தன் கணவன் எப்பொழுது எப்படி இருப்பான் என்று அவளுக்கு தெரியாமல் இருக்குமா என்ன? அதில் அவளுக்கு உள்ளுக்குள் சந்தோஷம் இருந்தாலும் கொஞ்சம் பதட்டமாகவும் இருந்தது. யாராவது வந்து விடுவார்களோ என்று. மெதுவாக அவள் தோளில் இருந்து கழுத்து வளைவுக்கு தன்னுடைய உதட்டினால் ஊர்வலம் நடத்தி கொண்டிருந்தவன் அவள் மல்லிகையில் முகத்தை நுழைத்து அதோடு சேர்த்து அவளுடைய வாசத்தையும் உள்ளிழுத்தவன், அனு, நீ என்ன ரொம்ப டெம்ப் பண்றடி. அப்படியா? நான் என்ன பண்ண? இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. எதா இருந்தாலும் நான் ரூம்ல போய் பாத்துக்கிறேன் என்றவன் நொடியும் யோசிக்காமல் பட்டென்று அவளை தன் கைகளில் ஏந்தியிருந்தான். அதில் அதிர்ந்தவளோ, கார்த்தி விடுடா, ஹால்ல யாராவது இருக்க போறாங்க. ஏய், நான் தான் சொன்னேன்ல அப்பா அம்மா ரூமுக்கு போயிட்டாங்கன்னு, நீ பிசாட்டிக்கு அமைதியா வாடி என்று அவளை தூக்கி கொண்டு நடந்தவன் சுவிட்ச் பாக்ஸ் அருகே வந்து அவளை பார்க்கவும் அவள் உடனே கிச்சன் லைட்டை ஆஃப் செய்தாள். பின்பு அவளை தூக்கி கொண்டே தன் அறைக்கு செல்லும் பொழுது அவளுடைய மதிமுகத்தையே தன் கண்களில் நிறைத்தபடியே தூக்கிச் சென்றான். அறைக்குள் நுழைந்து கதவை காலால் சாத்தியவன் மீண்டும் அவளை பார்க்க அவளோ கதவின் லாக்கையும் போட்டவள், ஆனாலும் இப்படி பார்த்து பார்த்தே உன்னோட காரியத்தை நீ சாதிச்சிருடா என்று அவன் மார்பில் அடிக்க, ஆமா என் கண்ணசிவ என் பொண்டாட்டி புரிஞ்சுக்கிறாள்ல, எனக்கு அதுவே போதும் என்று கூறியவன் அவளை மெத்தையில் சென்று படுக்க வைத்துவிட்டு அவள் அருகே படுத்து அவளை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். அனு, நீ சந்தோஷமா இருக்கியாடி? ஏன் திடீர்னு இப்படி கேக்குற? இல்ல, உங்க வீட்டுல நீ ரொம்ப வசதியா வாழ்ந்த பொண்ணு, இங்க வந்து எல்லா வேலையும் நீயும் அம்மாவும் சேர்ந்து பாக்குற மாதிரி இருக்குது. உனக்கு சப்போஸ் கஷ்டமா இருந்துச்சுன்னா சொல்லு, நான் வேலைக்கு வேணாச்சும் ஏதாச்சும் ஆல்ரெடி பண்றேன். ஐயோ கார்த்தி, அப்படியெல்லாம் தயவு செஞ்சு செஞ்சிடாதடா. ஏண்டி இப்படி சொல்ற? ஆமா, நீயும் மாமாவும் ஆபீஸ் கிளம்பி போனதுக்கு அப்புறம் நானும் அத்தையும் தான் வீட்டுல இருப்போம். எந்த வேலையும் இல்லைன்னு வச்சுக்கோயேன், எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப போர் அடிச்சிரும்டா. இல்லடி, உனக்கு கஷ்டமா இருக்குமேன்னு. அதெல்லாம் ஒரு கஷ்டமும் இல்லை, துணியும் வாஷிங் மிஷின்ல தான் போட்டுடுறோம், அந்த வேலையும் இல்லை. வீடு பெருக்கி தொடச்சி சாமான் விளக்கி சாப்பாடு செய்யணும், இவ்வளவுதானே. இத கூட நாங்க ரெண்டு பொம்பளைங்க செய்ய மாட்டோமா? நிஜமாவே உனக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கு தோணுதுடி. நீ இந்த வேலையெல்லாம் செய்யும் போது எனக்கு தான் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்குது என்று அவள் உள்ளங்கையை எடுத்து தன் கைகளால் மெதுவாக வருடி விட்டவன், உங்க வீட்டுல நீ இந்த மாதிரி ஒரு வேலையும் செஞ்சிருக்க மாட்டதானே? ஆமாண்டா, அதுக்காக வாழ்க்கை ஃபுல்லா அப்படியே இருக்க முடியுமா? அப்படி கிடையாது. நீ இன்னும் வசதியான வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா கண்டிப்பா உங்க வீட்டுல இருந்த மாதிரி தானே இருந்திருப்ப. கார்த்தி, உன்கிட்ட நான் பல தடவை சொல்லிட்டேன், திரும்ப திரும்ப என்ன நீ பேச வைக்காத. நான் இஷ்டப்பட்டு உன்னை காதலிச்சு எல்லாம் தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நீ இப்படியெல்லாம் பேசுறது ஏதோ என்னை விட்டு ரொம்ப தள்ளி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுதுடா. இல்லடி, எனக்கு புரியுது. ஆனா உன்னோட கஷ்டத்தையும் நினைக்கும் போது கொஞ்சம் வேதனையா தான் இருக்குது.
நான் கஷ்டப்படுறேன்னு உன்கிட்ட சொன்னனா? இல்லதான், ஆனா பாக்குற எனக்கு போதும் என்று அவள் வாயில் கையை வைத்து பொத்தியவள், இப்படி வளவளன்னு பேசிட்டு இருக்கிறதுக்கு தான் இவ்ளோ கஷ்டப்பட்டு என்னை தூக்கிட்டு வந்தியாடா என்று கேட்கவும் அவனுடைய மனநிலை மொத்தமாக மாறியது. நான் என் பொண்டாட்டி கூட கொஞ்சம் ரொமான்ஸ் பண்றதுக்காக தான் தூக்கிட்டு வந்தேன். அப்போ அந்த வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாம பேசி ஏன் மூடடா என்னோட மூட ஸ்பாயில் பண்ற? அடிப்பாவி, ஆனாலும் உன்னை நினைச்சு நான் இவ்வளோ ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கேன், கடைசியில இப்படி சொல்லிட்டேன். அட போடா, நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்ட என்றவள் வேறு பக்கம் திரும்பி படுக்க, அப்படியெல்லாம் உன்னை விட்டுருவேனா என்று அவளை இழுத்து தனக்கு கீழ் கொண்டு வந்தவன் மெதுவாக அவள் நெற்றியிலிருந்து அவள் கன்னம், தாடை, கழுத்து அப்படியே மெது மெதுவாக இறங்கி அவள் உடல் முழுவதும் தன் உதடு வைத்து ஊர்வலம் நடத்தி கொண்டிருந்தான். அதற்கு பிறகு அவளது ஆடைகளை களைந்து எறிந்து முழுவதுமாக அவளுக்குள் புதைந்துவிட துணிந்தவன் அவளின் கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டு அவள் கழுத்து வளைவில் முகத்தை புதைத்து கொண்டே அவளுக்குள் நுழைந்து அவளது பெண்மையை ஆளத் தொடங்கினான். அதே நேரம் ஜீவாவும் அனன்யாவும் வீட்டிற்கு வந்த பிறகு சிறிது நேரம் டிவி பார்க்கலாம் என்று அமர்ந்து டிவியை பார்த்து கொண்டிருக்க டிவியில் நிறைய காதல் பாடல்களாகவே ஓடிக்கொண்டிருந்தது. இருவரும் அனைத்து பாடல்களையும் விரும்பி பார்த்து கொண்டிருக்க அதே நேரம் ஜீவாவோ சோஃபில் அவள் அமர்ந்திருக்க அவள் மடியில் சாய்ந்து படுத்துக்கொண்டான். அதில் ஒரு நிமிடம் பதறியவள் இருந்தாலும் கொஞ்சம் நிதானம் அடைந்துவிட்டு, ஜீவா என்னடா பண்ற? ப்ளீஸ் டி, எனக்கு உன் மடியில படுத்துக்கணும்னு ஆசையா இருக்கு, கொஞ்ச நேரம் மட்டும் படுத்துக்கிறேனே ப்ளீஸ் என்று குழந்தை போல கெஞ்சும் தன் அவனை பார்த்தவளுக்கு வேறு எதுவுமே சொல்ல தோணவில்லை. சரி என்று விட்டு மீண்டும் டிவியை பார்க்க அவள் கையை எடுத்து தன் தலையில் வைத்தவன், தலையை கொஞ்சம் கோதி விடுடி. டேய் இதெல்லாம் ரொம்ப ஓவரு சொல்லிட்டேன். என்னடி எனக்காக இது கூட செய்ய மாட்டியா? சரி போ, ஒன்னும் வேண்டாம் என்று வேகமாக எழுந்திருக்க சென்றவனின் தலைமுடியை பிடித்து இழுத்து தன் மடியில் படுக்க வைத்தவள், பண்றேன்டா, உடனே கோவப்படாத, ஆனா ஒன்னா கோவம் மட்டும் வந்துரும் என்று கூறியவள் மெதுவாக அவன் முடிகளுக்குள் தன் விரல்களை நுழைத்து அழகாக மசாஜ் செய்ய தொடங்கினாள். அது அவனுக்கு மிகவும் சுகமாக இருந்ததில் கண்கள் எல்லாம் சொருக்கி கொண்டு வருவதைப் போல இருக்க சிறிது நேரத்திலேயே உறங்கிவிட்டான். டிவியில் அந்த காதல் பாடல்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தவர்கள் நீண்ட நேரம் அவளிடமிருந்து எந்த பேச்சும் வராததால் குனிந்து பார்க்க அவனோ எப்பொழுதோ நித்திரைக்கு சென்றிருந்தான். அவனை பார்த்தவளுக்கு சிரிப்புதான் வந்தது. தலையில் அடித்துக்கொண்டு, இவன் இருக்கானே, வாய் மட்டும்தான் இருக்குது, வேற ஒன்னத்துக்கும் லாய்க்கு இல்லை. இந்த வாய் இல்லைனா இவனை எல்லாம் நாய் தூக்கிட்டு போயிடும். இவ்வளோ அழகா ஒரு பொண்ணு பக்கத்துல உட்காந்துட்டு இருக்கேன்.
ஏன் கூட ரொமான்ஸ் பண்றதுன்னா விட்டுட்டு தூங்கு மூஞ்சி மாதிரி தூங்கிட்டு இருக்கானே என்று அவன் தூங்கிவிட்டான் என்கிற தைரியத்தில் சத்தமாக பேசினாள். அதையெல்லாம் அவன் முடித்து கொண்டு கேட்டிருந்தான் என்பது அவளுக்கு தெரியாதல்லவா? அடிப்பாவி, நானும் என்ன கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இவகிட்ட இருந்து தள்ளி இருந்தா இவ என்ன நின்னு எப்படி டேமேஜ் பண்றா. இருந்தாலும் வைஷுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த தப்பு தண்டாவும் பண்ண மாட்டேன்னு என்று மனதுக்குள் நினைத்தவன், தப்பு தண்டா தானே பண்ண மாட்டேன்னு வாக்கு கொடுத்த, அதுக்காக ரொமான்ஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லவே இல்லையே, லவர்ஸ்குள்ள இதெல்லாம் சகஜம் தானே என்று அவன் மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டிருக்க அனன்யாவிற்கோ உடலெல்லாம் வலித்தது. நீண்ட நேரம் அமர்ந்திருந்ததில் இடுப்பு வலிப்பது போல இருக்க தன் அறைக்கு சென்று உறங்கலாம் என்று நினைத்தவள் மெதுவாக அவன் தலையை எடுத்து சோஃபாவில் வைக்க போக பட்டென்று கண்முழித்தவனை பார்த்தவளுக்கு தூக்கி வாரி போட்டது. டேய் என்னடா நீ இன்னும் தூங்கலையா? இல்லடி, எவ்வளோ நேரம் நீ உட்கார்ந்துருக்கியோ அவ்வளோ நேரம் உன் மடியிலேயே படுத்துக்கலாம்னு நினைச்சேன், அதான் எழுந்துட்டேன். அடப்பாவி, பாவம் நீ தூங்குறியேன்னு சொல்லிட்டு நானும் கஷ்டப்பட்டு இடுப்பு வலி கால் வலியோட உட்கார்ந்துட்டு இருந்தா தூங்காம நீ வேலை காட்டிக்கிட்டு இருக்க. எதுக்குடி என்ன தீட்டுற? ஜீவா, எனக்கு கால் எல்லாம் வலிச்சிடுச்சுடா, மரத்து போச்சு தெரியுமா என்று அவள் கொஞ்சிபடி பேச, அச்சுச்சோ என் செல்லத்துக்கு கால் மரத்து போச்சா, நான் வேணா காலை பிடிச்சு விடவா என்று அவள் கால் மேல் கை வைக்க போக, ஆசைதான் உனக்கு, எழுந்திருச்சு மரியாதையா ஓடு என்று கூறிவிட்டு நேராக அறைக்குள் சென்று மெத்தையை சரி செய்து கொண்டிருந்தாள். உள்ளே நுழைந்தவன் அவளையே பார்த்து கொண்டிருந்து விட்டு, சரிடி அப்ப நீ படுத்துக்கோ, நான் வெளியில சோஃபால தான் படுத்திருக்கேன், ஏதாவது ஒண்ணுன்னா கூப்பிடு. ஜீவா என்னடி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், நீ தப்பா நினைச்ச கூடாது. நம்ம ரெண்டு பேத்துக்குள்ள தப்பா நினைக்க என்ன இருக்கு? எதா இருந்தாலும் நீ தைரியமா பேசு, உனக்கு அதுக்கான எல்லா உரிமையும் இருக்குது. இல்லடா, நீயும் இந்த ரூம்குள்ளேயே படுத்துக்கோயேன் என்றதும் அவனது கண்கள் ஆச்சரியத்தில் விரிய அவளை பார்த்தவன், ஐயோ என்ன சொல்ற என்று உணர்ச்சி வசப்பட்டு கத்த அதில் பதறியவள், டே எதுக்குடா அப்படி கத்துற? ச்சே, ஏன் தான் இப்படி என் மானத்தை வாங்குறியோ தெரியல, இப்போ உன்னை நான் என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இப்படி கத்துற என்று கோபமாக கேட்க, அது எப்படி ஒரு வயசு பையனை உன் கூட படுக்க சொல்ற? ஜெய், ரொம்ப ஆசைப்படாத, இந்த ரூம்குள்ளேயும் ஒரு சோஃபா இருக்கு, உன்னை அந்த சோஃபாவில தான் படுக்க சொன்னேன், ஏதோ என் பக்கத்துல வந்து பெட்ல படுன்னு சொன்ன மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, ஓவர் ரியாக்ஷனு உடம்புக்கு ஆகாது என்று அவள் கூறவும் அவனுக்கு புஸ் என்று போய்விட்டது. என்னடா இது, நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டவன், அப்படி சொல்றியா, சரி ஓகே, நீ போய் படு, நான் ஜக்கில் தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன் என்றவன் கிச்சனுக்கு சென்றுவிட அவளும் இரவு உடையை மாற்றிக்கொண்டு வந்து மெத்தையில் படுத்தாள். அதே நேரம் ஜக்கில் தண்ணீருடன் வந்தவன் அவனுடைய ட்ராக் பேண்டை எடுத்துக்கொண்டு வெளியே சென்று வேறொரு அறையில் தன்னுடைய ஆடையை மாற்றிக்கொண்டு வந்தவன், சரிடி தூங்கலாமா? ம் தூங்கலாம். லைட் எரியட்டுமா இல்லை ஆஃப் பண்ணிடுவா? இல்லை இல்லை, உன்னையெல்லாம் நம்பவே முடியாது, நீ சரியான ஃப்ராடு, அதனால லைட் எரியட்டும். அடிப்பாவி, என்ன போய் நம்ப மாட்டேன்னு சொல்லிட்டியே, நான் எவ்வளோ அக்மார்க் நல்லவன் தெரியுமா? என்னை பத்தி உனக்கு சரியா தெரியல. ஆமா, ரொம்ப நல்லவன் தான். லவ்வுக்கு ஓகே சொன்ன உடனே கிஸ்ஸ கொடுத்து எனக்கு மயக்கம் போட வச்சவன் தானே நீனு. அனன்யா ப்ளீஸ், அதவே திரும்ப திரும்ப சொல்லாதடி, எனக்கு கஷ்டமா இருக்கு. நீ அவ்வளோ வீக்கா இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? ஒரு முத்தத்துக்கே மயங்கி விழுந்துட்டு நீ எல்லாம் பேசுற பெருசா. படுத்து தூங்குடி சொல்லிட்டேன். ஆமா, நாளைக்கு கிளம்புறதுக்கு திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? அது காலையில எடுத்து வச்சுக்கலாம்டா, இப்ப ரொம்ப டயர்டா இருக்கு, படுத்துடலாமே ப்ளீஸ் என்று கூறிவிட்டு அவள் மெத்தையில் படுத்து விட்டாள். மெதுவாக அவள் அருகே வந்து நின்று அவளையே பார்த்து கொண்டிருந்தான். தன்னை யாரோ குறுகுருவென்று பார்க்கும் உள்ளுணர்வு தோன்ற கண்ணை முழித்து பார்க்க அங்கே ஜீவா நின்றிருந்தவுடன், என்ன வேணும் என்று திமிராக கேட்டாள். ஏண்டி அங்க போய் படுன்னு சொன்னியே, ஒரு தலகாணி பெட்ஷீட் ஏதாவது கொடுத்தா தானே? எப்படி அந்த சோஃபால நான் படுக்கிறது? தலகாணி தானே, ஒரு நிமிஷம் இரு என்றவள் அவள் பக்கத்தில் இருந்த இன்னொரு தலகாணியை எடுத்து கொடுத்து விட்டு, பெட்ஷீட் வேணும்னா நீ எங்கேயாவது மடிச்சு வச்சிருப்பியே, அதை எடுத்துக்க போ. ஆனாலும் கொஞ்சம் ஓவரா தாண்டி போற. அப்படி தாண்டா போவேன், என்ன பண்ணுவ? போய் படுத்து தூங்கு, எனக்கு செம்ம டயர்டா இருக்கு, பேசி பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க. எல்லாம் என் நேரம் தாண்டி என்றவன் சோஃபாவில் சென்று படுத்துக்கொண்டு அவள் புறமாக திரும்பி பார்க்க அவளோ அவனுக்கு முதுகு காட்டி படுத்துக் கொண்டிருந்தாள். நீண்ட நேரமாக அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் அவள் எப்பொழுது திரும்புவாள் என்று எதிர்பார்க்க அதே நேரம் ஏதோ ஒரு தூண்டுதலில் அவன் பக்கம் திரும்பி பார்த்தவள் அவன் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதில் ஒரு நிமிடம் பதற அதே நேரம் இருவரது கண்கள் ஒன்றுடன் ஒன்று ஆழமாக கலக்க ஆரம்பித்தது. எவ்வளவு நேரம் அப்படியே பார்த்து கொண்டிருந்தார்கள் என்று தெரியாமல் இருவரும் உறங்கி போயினர். அதே நேரம் வைஷு, ஆதி நாளை எடுத்துச் செல்ல வேண்டிய பொருட்களை எல்லாம் பேக் செய்துவிட்டு உறங்கத் தொடங்கினர். அதே போல பிரியங்கா, கவிதா, விஸ்வா, ஹரி என்று அனைவரும் தங்களுடைய பொருட்களை பேக் செய்து எடுத்து வைத்தவர்கள் குழந்தைக்கு தேவையான அனைத்து ஐட்டம்ஸ்களையும் எடுத்து வைத்துக் கொண்டனர். அன்று இரவு சந்தோஷமாக பேசி சாப்பிட்டு கொண்டு வந்தவர்களுடன் உறங்க போகும்போது, காலையில எல்லாருமே நேரத்துல கிளம்பணும், யாரும் லேட் பண்ணக்கூடாது என்று ஹரி கூறியதும் கண்டிப்பா என்றவர்கள் அன்றைய இரவை சந்தோஷமாக உறங்க சென்றனர்.